ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விஜயகாந்த் சாருக்கும் நம்ம வடிவேல் சாருக்கும் நிறைய விதமான பிரச்சனைகள் நடக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு மனிதன் அவரோட டெத்துக்கே போகாத இந்த வடிவேல் சார் எதற்காக அவாய்ட் பண்ணார், என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு பல பேர்த்துக்கு பல விதமான கேள்விகள் எழுந்திருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலாக தான் இந்த வீடியோ அமைந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வடிவேல் சார் பற்றியும் விஜயகாந்த் சார் பற்றியும் உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் அதையும் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. மட்டும் இல்லாமல் விஜயகாந்த்திடமே பேரம் பேசினார், பணத்திமிரில் அசிங்கப்படுத்துகிறாரு வடிவேலு அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் பலவிதமான கேள்விகள் புரளையெல்லாம் எழுப்பிட்டுருக்காங்க. என்ன தான் காரணம், இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்தது, எதற்காக இப்படி ஒரு காமெடி நடிகருக்கும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கும் என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவோட முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நகைச்சுவை கேரக்டருக்கு எத்தனையோ நடிகர்கள் போட்டி போட்டு வந்தாலும் ஆனால் இவருடைய இடத்திற்கு யாராலுமே வர முடியாது அப்படின்னு நம்ம வடிவேலை சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு நகைச்சுவையில் இருந்த இவர் ஒரு பணத்துக்காக மற்றவங்களை அசிங்கப்படுத்துகிற ஒரு கேரக்டராக இருக்கிறாரா, என்ன காரணம், என்ன காரணத்துக்காக இவர் இதெல்லாம் பண்ணினார் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நகைச்சுவை என்றாலே நம்ம வடிவேலுக்கு நிகராக யாரும் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு உச்சி கொம்பில் இருக்கிறாரு நம்ம வடிவேலு. அப்படிப்பட்ட இவருடைய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த வாய்ப்பை அள்ளி கொடுத்தவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பின்னால் நம்ம வடிவேலு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய இடத்திற்கு போயிட்டார். இருந்தாலும் விஜயகாந்த் தான் நடிக்கும் படங்களில் வடிவேலு நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறாரு. அப்போது கே பாக்யராஜ் இயக்கத்தில் வெளிவந்த விஜயகாந்த் சொக்கத்தங்கம் படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகியிருந்தார். அப்போ வந்து நம்ம அதே நேரத்தில் காமெடி கேரக்டருக்கு வடிவேலுவை போடுங்க அப்படின்னு இயக்குனரிடம் விஜயகாந்த் வந்து சொல்லியிருந்தாராமா. அப்போது வடிவேலு வளர்ந்து வந்த நேரம், அதனால் பாக்யராஜ் கொஞ்சம் வடிவேலிடம் கேட்பதற்கு தயக்கத்துடனே இருந்தாராம். அந்த நேரத்தில் விஜயகாந்த் நான் சொன்னேன்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறாரு. அதன் பின் பாக்யராஜ் வடிவேலிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு வடிவேலு அதிகமாக சம்பளம் கொடுத்தாதால் நான் நடிப்பேன் என கூறியிருந்தாராமா. பாக்யராஜ் கொஞ்சம் கம்மி பணம் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதற்கு கொஞ்சம் கூட யோசிக்காமல் வடிவேலு அப்படியெல்லாம் என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கூறிட்டாராம். பிறகு இப்படி நடந்த விஷயத்தை பாக்யராஜ் விஜயகாந்திடம் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு விஜயகாந்த் சரி விடுங்க, நான் அவரை பார்த்து பேசியிரு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம் நம்ம விஜயகாந்த் சார். அதை அடுத்து ஒரு நாள் எதர்ச்சியாக விஜயகாந்த் மற்றும் வடிவேலு ஏர்போர்ட்டில் வந்து சந்தித்த வாய்ப்பு ஏற்பட்டதாம்.
அப்போது விஜயகாந்த் வடிவேலிடம் பேசி, நான் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு நல்லாலாம் விசாரிச்சிருக்கிறாரு. அத்துடன் நான் சொக்கத்தங்கம் படத்தில் நடிப்பதற்கு கம்மிட் ஆகியிருக்கிறேன், நீயும் வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாரு விஜயகாந்த் சார். அவங்க கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கோன்னுக்கு உரிமை சொல்லியிருக்கிறாரு நம்ம விஜயகாந்த் சார். உடனே வடிவேலு, நான் ஒரு படத்தில் நடிக்கும்போது உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்து நடிக்க கூப்பிட்டா நீங்கள் வந்துடுவீங்களா அப்படின்னு பணத்திமிரில் அசிங்கப்படுத்தியிருக்கிறாரு நம்ம விஜயகாந்தை. நமக்கு தெரிஞ்சவர் தானே, நம்ம தானே இவரை தூக்கி விட்டோம் அப்படிங்கிற உரிமையில் அவர் சொல்லவும், இவர் வந்து இல்லை நான் கம்மியாக சம்பளம் கொடுத்தா நீங்கள் வந்துடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தியாக தான் சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நம்ம விஜயகாந்த் அப்படியே சிரித்தபடியே வடிவேலிடம் சரி ஓகே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அதுவே வடிவேலுவை பொறுத்தவரை சம்பளம் அங்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இரு அவருக்கு இல்லை. விஜயகாந்துக்கு கீழே இனிமேல் நடிக்கக்கூடாது ஒரு திமிரு தான் அப்படி த தட்டி கழித்து அவமானப்படுத்தியிருக்கிறாரா என்று பல பேருக்கும் பலருக்கும் இந்த கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் மட்டுமல்லாமல் நாளைக்கு விஜயகாந்த், அதாவது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து விஜயகாந்துக்கு வந்து இரங்கல் கூட்டம் அனைத்து நடிகர்களையும் அழைத்து அவர்களுக்கு நம்ம நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த முன்னாள் தலைவராக இருந்த நம்ம விஜயகாந்துக்கு வந்து இரங்கல் கூட்டம் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் தென்னிந்திய சங்கத்தின் தலைவராக இருந்து இருந்தபோது நடிகர் சங்க கடன்களை அடைத்ததில் பெரும் பங்காற்றியவர் மறைந்த நம் விஜயகாந்த். அவரது மறைவுக்கு அஞ்சலி செலுத்தவும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளவும் பல நடிகர்கள் நடிகைகள் வரவில்லை. இது பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அதன் பின்னர் சிலர் அவர் நினைவிடத்திற்கு வீட்டுக்கும் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். சினிமா ரசிகர்களிடையே இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் நாளைக்கு வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து சென்னை காமராஜர் அரங்கில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் விஜயகாந்திற்கு இரங்கல் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் சொல்கிறாங்க. இதில் கலந்து கொள்ளும்படி நடிகர் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் தலைவர் நாசர் வீடியோ ஒன்றில் வந்து மூலமாக எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இதில் யார் யாரெல்லாம் வருவாங்க, யார் யாரெல்லாம் கலந்து கொள்வார்கள் என்று பல எதிர்பார்ப்புகளை ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளை நடைபெற உள்ள இந்த இரங்கல் கூட்டத்தில் அனைத்து நடிகர்களும் நடிகைகளும் கலந்து கொள்வார்களா என்ற கேள்வி கூட எழுந்திருக்கு. முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், விஜய் சேதுபதி உள்ளிட்டவர்கள் விஜயகாந்த் மறைவிற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். விஜயகாந்த் நினைவிடத்திற்கும் வீட்டிற்கும் சென்று சரத்குமார், சூர்யா, கார்த்தி, சிவகார்த்திகேயன், விஷால், ஆர்யா, ராகவா லாரன்ஸ், ஜெயம் ரவி, சசிகுமார், அருண் விஜய் போன்றவர்கள் வந்து நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த காலம் கால முன்னணியில் நடிகர்கள் யாரும் எங்குமே சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. நடிகர் அஜித் இதுவரை ஒரு இரங்கல் அறிக்கை கூட வெளியிடவில்லை என்றும் விஜயகாந்த் குடும்பத்தினரிடம் மட்டும் போனில் இரங்கல் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சங்கத்தின் முன்னாள் நிர்வாகிகளும் விஜயகாந்தின் நெருங்கிய நண்பராக இருந்த சரத்குமார், ராதாரவி உள்ளிட்டோரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றுதான் நாசர் தலைமையிலான அணி நடிகர் சங்க நிர்வாகத்தை கைப்பற்றியது. அதனால் சரத்குமார், ராதாரவி தங்கள் பகையை மறந்து வருவார்களா என்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சில முக்கியமான நடிகர்கள் விஜயகாந்தின் இறுதி நிகழ்விலும் சிலர் அவரது வீட்டிற்கும் சென்று அல் அஞ்சலி செலுத்தியதால் இந்த இரங்கல் கூட்டத்தை தவிர்ப்பார்களா என்பதும் நாளை தெரியும். மட்டுமல்லாமல் நடிகர் சங்கம் நடத்தும் எந்த நல்லது கெட்டது நிகழ்விலும் கலந்து கொள்ளாமல் சிலர் ஒதுங்கியே இருப்பார்கள். அவர்களெல்லாம் நாளைக்கு வருவார்களா என்று ரசிகர்கள் மத்தியில் ஒரு கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மூத்த நடிகர், நடிகர் சங்க கடனை அடைத்த ஒரு தலைவர், மக்களால் பெரிதும் ரசிக்கப்பட்ட ஒரு நடிகரின் இரங்கல் கூட்டத்திற்கு எந்தவித வேறுபாடும் இல்லாமல் அனைத்து நடிகர்களும் நடிகைகளும் வந்து கலந்து கொள்ளுமாறு இந்த கூட்டத்தில் இரங்கல் கூட்டத்திலாவது அஞ்சலி செலுத்துங்கள் என்று நடிகர் சங்க தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் யார் யார் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்ப்பு மிகவும் ஒரு ஆவலை ஏற்படுத்தியிருக்கு. மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நம்ம சினிமாவில் மிகப்பெரிய உயரத்தில் உள்ள சில பிரபலங்கள் கேப்டன் தான் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் பொதுவாக மதுரைக்காரங்க என்றாலே விஜயகாந்த் தான் தனி பிரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இதை அவர் பட வாய்ப்பு வாங்கி தருவார் என்றும் சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அக்கட தேச மொழிகளில் இருந்தவங்களை கூட நடிகர் விஜயகாந்த் வந்து வளர்த்திருக்கு வளர்த்து விட்டுருக்கிறாரு. அது யார் என்பதனையும் நம்ம இந்த பதிவின் மூலிமா பார்க்கலாம். ராகுல் தேவ் அஜித் நடிப்பில் வெளியான வேதாளம் படத்தில் வில்லனாக மிரட்டி இருந்தவர் தான் ராகுல் தேவ். முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான படம் விஜயகாந்தின் படம் தான். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பு வெளியான அரசாங்கம் படத்தில் ராகுல் தேவ் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மட்டுமல்ல, கலாபவன் மணி மலையாள சினிமாவில் புகழ்பெற்ற நடிகராக இருந்தவர். இவர் கலாபவன் மணி தமிழில் இவர் சில படங்களில் நடித்திருந்தாலும் விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தில் தான் நடித்தது மூலம் பிரபலம் அடைந்தார். பிறகு தமிழில் கலாபவன் மணிக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிந்தது. இவரையும் முதல் முதல்ல நம்ம விஜயகாந்த் சார் தான் அறிமுகப்படுத்தினாராமாம். அவர் மட்டுமல்ல, சலீம் கவுஸ் என்ற பாலிவுட் பிரபல நடிகரான சலீம் கவுசின் விஜயின் வேட்டைக்கார படத்தில் நடித்திருக்கிறாரு. இவர் தமிழில் திருடா திருடி, வெள்ளி விழா போன்ற படங்களில் நடித்திருக்கிறாரு. மேலும் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான சின்ன கவுண்டர் படத்தின் மூலமாக சக்கர கவுண்டர் என்ற எதிர்மறையான கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார். அவரையும் இவர்தான் அறிமுகம் செய்தாராமா. அவர் மட்டுமல்ல, முகேஷ் ரிஷி என்ற தமிழ், மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழி படங்களில் நடித்திருக்கிறாரு. பிரபலமானவர் முகேஷ் ரிஷி என்பவர் சூர்யாவின் சிங்கம் படத்தில் நடித்திருந்தார். இதற்கு முன்னதாக இவர் கேப்டன் அல்ல வல்லரசு, ரமணா ஆகிய படங்களில் நடித்திருந்தார். தமிழில் இவருக்கு விஜயகாந்த் தான் வளர் வளர வாய்ப்பு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
மட்டுமல்ல, காசான்கான் will villain கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடி நடித்து மிரட்டியவர் தான் காசான்கான். இவர் தமிழ், மலையாளம் படங்களில் நடித்தாலும் மிகப்பெரிய அட அடையாளத்தை கொடுத்தது சேதுபதி ஐபிஎஸ் படம் தான். இந்த படத்தில் விஜயகாந்த் வாய்ப்பு வாங்கி கொடுத்த நிலையில் இவர் சரியாக பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்றதாகவும் சொல்லப்படுது. விஜயகாந்த் தமிழில் மட்டுமல்ல, மதுரைக்காரங்களுக்கு மட்டுமல்ல, இப்படி பாலிவுட் படங்கள்லேயும் நிறையா இது வெளிநாட்டு பாலிவுட் ஹாலிவுட்டில் இருக்க எல்லா பேர்த்தையும் நிறைய விதமான நடிகர்களை வளர்த்து விட்டவர் தான் நம்ம விஜயகாந்த். சில பேரும் மதுரைக்காரங்களுக்கு மட்டும்தான் அதிகமான வாய்ப்பை விஜயகாந்த் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல பேர்த்துக்கு பலவிதமான கேள்விகள் இருந்தது. ஆனால் அவங்கள மட்டும் இல்லை, இவங்களையும் களம் தூ கை கொடுத்து தூக்கி விட்டவர் தான் நம்ம விஜயகாந்த். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank.